அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று ஐப்பசி பௌர்ணமி. அரிசி பானையில் இந்த ஒரு பொருளை வையுங்க, வறுமை நீங்கி செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன். அப்படி அரிசி பானையில் என்ன பொருட்களை நம்ம வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். நம்மளுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு பௌர்ணமியுமே ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். ஆனால் இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது மிக விசேஷமானது. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். இது அனைவருக்குமே தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் இந்த அன்னாபிஷேகம் செய்த அந்த சாப்பாடு ரொம்ப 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 உயர்ந்தது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில கோவில்கள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அனைவருக்கும் அதை கொடுக்க முடியாதுங்கிறப்போ அன்னதானம் பண்ணும் பொழுது அந்த சாதத்தோடு இதை கலந்துருவாங்க. ஒரு சில கோவில்களில் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது உங்கள் கோவிலில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 8, 8:30 வரைக்கும் வச்சுருப்பாங்க. அப்புறம் எடுத்துட்டு திரும்பவும் அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணி மகா தீபாராதனை பண்ணுவாங்க. 9 மணி ஒரு 9:30க்கெல்லாம் மகா தீபாராதனை பண்ணுவாங்க. அப்போது அந்த சிவபெருமான் மீது இருக்கக்கூடிய அந்த சாதத்தை எல்லாம் எடுப்பாங்க. அதை வந்து பிரசாதமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுப்பாங்க. இந்த சாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா வருஷத்திற்கு ஒரு தடவை இந்த அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு நடக்கும். பல அபிஷேகங்கள் இருந்தாலும் இந்த அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சாதத்தை வந்து குழந்தை இல்லாதவர்கள் வாங்கி அதை சாப்பிட்றாங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக குழந்தை இருக்கும். அதே மாதிரி தீராத நோய்களால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, பல கோடி செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட்டு எடுத்தும் சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாதம் அவங்களுக்கு கொடுங்க. தீராத நோய் நொடிகளையும் தீர்க்கக்கூடியது, அருமருந்தாக இது விளங்கும். அதே மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருந்ததுன்னா அதை மனதார சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சாதத்தை அப்படியே சாப்பிடுங்க. அது ரொம்ப விசேஷம். ஏன்னா பச்சரிசியில் சாதம் பண்ணி அண்ணாமலையானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. அந்த அன்னம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்தது. அந்த அன்னம் கிடைத்தால் விட்டு விடாதீர்கள், ரொம்ப ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாதவர்களும் தீராத நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு அடுத்த ஐப்பசி பௌர்ணமிக்குள் கண்டிப்பாக குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். தீராத நோய்களும் படிப்படியாக குறைந்து அந்த நோயினுடைய தாக்கம் உங்களுக்கு இல்லாமலே போய்விடும். கண்டிப்பாக இதை இன்றைய தினம் மறக்காமல் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்படிப்பட்ட மிக மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் அரிசி பானையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து வையுங்க.
அம்மா எங்ககிட்ட அரிசி பானையெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு டப்பா தான் வச்சுருக்கோம். பரவாயில்ல, அதில் நீங்கள் எங்கே அரிசி வச்சுருக்கிறீங்களோ அதில் எடுங்க. இப்போ ஒன்றுமே இல்லையா, சின்ன டப்பாவாக ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சாதத்துக்கு வைக்கக்கூடிய அரிசியை விட பச்சரிசி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் நாம் பச்சரிசி ரெண்டுமே அரிசி தானே, இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த புழுங்கல் அரிசியை வந்து வேக வச்சு அதுக்கு அடுத்து அவங்க வந்து அரிசியை வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அந்த பச்சரிசிங்கிறது ராவா, அதை அப்படியே எதுவுமே பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே அரைச்சி நம்மளுக்கு வரக்கூடியது. அப்போது இதில் எந்த ஒரு வேக வைக்கிறதோ எதுவுமே இல்லை. அதனால் இந்த பச்சரிசி வந்து ரொம்ப உயர்ந்ததாக பார்க்கப்படக்கூடியது. இது மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடித்தது. அதே மாதிரி நம்ம பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய அந்த நிலா சந்திரன், அந்த சந்திரனுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி தான். அப்போது இந்த அரிசியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் அந்த அரிசி கொஞ்சமாக ஒரு பாதி டப்பாவுக்கு நிரப்பிக்கோங்க. அதில் வந்து 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள். ஏன்னா இந்த பௌர்ணமி அம்பிகைக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமியில் நம்ம எப்படி குலதெய்வ வழிபாடு செய்கிறோம், கிரிவலம் போகிறோம், அதே மாதிரி அம்பிகையினுடைய வழிபாடும். ஒரு குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க, அடுத்தடுத்து பிரச்சனைகள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமியுமே உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு, அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, காளியம்மன், மாரியம்மன், இந்த மாதிரி எந்த அம்பிகையினுடைய ஆலயங்கள் இருந்தாலும் அங்கு சென்று விளக்கு போட்டு அந்த வீட்டு பெண்கள் அந்த அம்பிகையை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம், அந்த பச்சை அரிசியில் இது மூணையும் போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு அந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே அது உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டப்பாவில் பச்சரிசி போட்டுக்கிறீங்க, 1 ரூபாய் நாணயம், ஒரு துண்டு விரலி மஞ்சள், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி அதை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு அன்றைய தினம் சிவபெருமானையும் அம்பிகையையும் மனதார நினச்சிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து காணாமல் போக வேண்டும். எங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே கூடாது. பணம் புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும். வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த டப்பாவை அப்படியே உங்கள் வீட்டு கிச்சன்லேயே மேலே ஒரு செல்ஃபில் வச்சுருங்க. இது நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். அரிசியும் வந்து சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. நாணயங்கள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதுதான் நம்ம போட்டிருக்கிறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். வீட்டில் பணத்தடைகள் இருக்குது, பண தோஷங்கள் இருக்குது, அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணும். ஏன்னா இந்த சந்திர பகவானுக்குரிய அந்த பச்சரிசியும் அம்பிகைக்குரிய அந்த 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அந்த விரலி மஞ்சள், இது எல்லாமே மங்கள பொருட்கள், மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடிய பொருட்கள். இது அனைத்தும் ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் வந்து பணப்புழக்கத்தை அதிகரித்து அந்த வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டியை எல்லாம் அகற்றி நேர்மறை ஆற்றல்களை பெருக்கும், எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால கிரிவலம் போக விருப்பம் உள்ளவர்கள், கிரிவலம் போக வாய்ப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக கிரிவலம் போங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இருக்கும். ஏன்னா இந்த நாளில் சந்திர பகவானினுடைய முழு தோஷமும் நீங்கி அந்த சந்திர பகவானினுடைய முழு வெளிச்சமும் நம்மளுக்கு வந்து படும். அப்போ அங்கே இப்போ அந்த நிலா வெளிச்சத்தின் மூலமாக நம்மளுக்கு அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த நிலா வெளிச்சத்தில் நடக்கணும்னு சொன்னாங்க. சும்மா போய் நிலா வெளிச்சத்தில் நடங்கன்னா யாரும் நடக்க மாட்டாங்க. அதுக்கு தான் முன்னோர்கள் கிரிவலம் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வந்து கொண்டு வந்தாங்க. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இந்த கிரிவலம் சென்று சிவபெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். அதே மாதிரி வீட்லேயும் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாட்டை துவங்கி கொள்ளலாம். கட்டாயம் நம்பிக்கையுள்ள அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். பணப்புழக்கம் அதிகரிப்பதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.